ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தேக்கங்கன்று பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடு சவுக்கு, இந்த சைடு ஃபுல்லாக வந்து தேக்கங்கன்று தான். ஃபஸ்ட் டைம் ஒருத்தட்டி கன்று அரைச்சிது, அதை முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ வந்து செகண்ட் டைம் அரைக்குது. ஃபஸ்ட் டைம் அரைச்சி கண்ணை எடுத்துகிட்டு போனவன் பணத்தை ஆட்டையை போட்டு போயிட்டான். என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னு தெரில. இவ்வளோ செலவு பண்ணி நாற்று விட்டு பில்லு அரைச்சி தண்ணி கட்டி கஷ்டப்பட்டும் பத்து ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லை. வந்து பேச்சு வாங்கினது தான் மிச்சம் எனக்கு. இப்போ வந்து கன்று அரைச்சிட்ருக்குறாங்க. நான் வந்து கொஞ்சம் பில்லுலாம் அரைச்சி கொடுக்கலான்ட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே பில்லாக இருக்குது. அதனால் அவங்க வந்து ஆளை வந்து இப்போ சாப்பிட போயிருக்காங்க. அதனால் சாப்பிட்டு வந்திருந்தா கண் அரைப்பாங்க. அவங்க காலையிலே வந்துட்டாங்க. நான் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு ஒம்பது மணிக்கு தான் வந்தேன். இப்போ அவங்க கண் அரைக்குள்ள அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து பேக் சைடு காட்டு தேக்கங்கன்று யாருக்காவது தேக்கங்கன்று தேவைப்பட்டதுன்னா, நர்சரி வச்சுருக்கிறவங்க யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தேக்கங்கன்று எங்களுக்கு வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எங்கள் ஊருக்கு வரணுன்னாலும் வாங்க, தேக்கங்கன்று வந்து கிடைக்கும். சைஸ் வாரியாக இருக்குது, பெரிய கன்னாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரு வருஷத்தை ஒரு வருஷ கன்று. இது மாதிரி எங்கள் ஊரில் ஃபுல்லாக வே தேக்க மரம் தான் இருக்குது பாருங்கள். வரப்பு ஃபுல்லாக போட்டு விட்ருவாங்க. அது வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் சென்று அது ஒரு நல்ல ஈல்டு தருது. அதனால் தேக்கங்கன்று வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேணும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், வேணான்னா விட்டுட்டு வேலையை பாருங்கள், அவ்வளோதான். இங்கே வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்ல ஒரு மயில் என்னான்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்குது. அது என்னான்ட்டு பார்த்தா தான் தெரியுது, முட்டை வச்சுருந்துருக்கு. வாங்க காட்டுறேன். முட்டையை வச்சுருக்கா, எடுத்துகிட்டு போயிடுச்சான்னு தெரில. இந்த பாத்தியில் இல்லை.
இங்கே பாரு, மயில் முட்டை. நேற்றுக்கு வந்து ஆறு முட்டை இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போயிடுச்சு. ஒரு ஒரு முட்டையை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் இடம் மாற்றி வைக்கிது. மயில் முட்டை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, இதுதான் மயில் முட்டை, ஒரிஜினல் மயில் முட்டை. எல்லா முட்டையும் எடுத்துருச்சுங்க. மயில்லாம் எவ்வளோ ட்ரிக்காக இருக்குது பாருங்கள், மனுஷனோட அறிவாக இருக்குது. இப்போ அந்த மயில் வரும் பார்க்கும். மணி பார்த்திங்கன்னா மணி இப்போ வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. கண் அரைச்சிட்டு தான் இருக்காங்க. இடையில இடையில நான் கொஞ்சம் தேக்கங்கன்று வந்து கொஞ்சம் புல்லுலாம் அரைச்சி கொடுத்துட்டு வந்துட்டேன். அது வந்து பயங்கர சொனா அரிக்கும் வெயில் டைமில். அந்த இலை வந்து மேலே வர சொரச வெயிலுக்கு அதுக்கும் பயங்கரமாக அரிக்கும். எனக்கு முடியல ஏற்கனவே, எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால் நான் வந்து கொஞ்ச நேரம் நிழல்ல உட்காந்துட்டு போகலான்ட்டு வந்துட்டேன். அவங்களும் கொஞ்ச நேரம் எண்ணுவாங்க, எண்ணிட்டு அப்புறம் பிடுங்குவாங்க. எண்ணுவாங்கன்னு சொல்கிறேன், பிடுங்குவாங்க. இன்னும் கொஞ்ச நாழி பிடுங்கிட்டு அப்புறம் போயிட்டு எண்ணிட்டு குறையிறதுக்கு வந்து திருப்பி பிடுங்குவாங்க சாயந்தரமாக. அப்போ பார்க்கலாம். நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு மோட்ரு போட்டுட்டு சவுக்குக்கு தண்ணியை வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு தான் வருவேன். அப்புறமா வந்து பார்க்கலாம்.
என்ன?
இதெல்லாம் பிடுங்க முடியாது. நான் நீ வேற வேறு கார் மாதிரி யாரை மேலே விட்டு அடிக்கிற நீ?
ஆ பிடுங்கிட்டு இருக்கோம்.
என்ன வச்சுட்டா வந்துக்கிறா? என்ன?
பிடுங்குங்க, அதை பில்லு ச அரைச்சி தானே கொடுத்துட்ருக்கோம். பிடுங்குங்க. பொசு பொசுன்னு வரோம். பில்லு இருக்குன்னு பார்க்காதீங்க. அப்புறம் கூட தானே இன்னும் அரைக்கிறோம். ஒருத்த
பில்லை எடுத்துட்டு கொடுங்கிறதுக்கு அப்படியே பில்லோட தூக்கி கொடுக்குற. பிள்ளை எடுத்துட்டான். நீ கற்றுட்டு.
ஃபோன் பண்றேன். அப்படிலாம் இல்ல, எந்த கொள்ளைன்னு ஃபோன் பண்றேன். ஆமா, ஆ கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன்.
இதுக்கு இந்த பக்கம் கீழே உள்ளது என்ன கணக்கு? முப்பத்தி நாலு எண்ணூற்றம்பது.
இப்போ அது
நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம், மூணாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம்.
ம்.
இதில் இது ஒரு காற்று ஒரு க
அதை கழிச்சுக்க, அந்த ரெண்டு சனத்தை கழிச்சு, அந்த ஆதரா ஒரு சனத்தை கழிச்சு கண்ணு.
இதில் ஒரு கத்தை குறையும், அது போடாமல் போயிடுச்சா?
இல்லை, அதை விடு, இந்த ஆதரா ஒரு சனத்தை மட்டும் கழிச்சு.
இந்த எட்நூற்றி ஐம்பதுல இந்த ஐம்பது போடல போடல. அது ஒரு கத்தை, அது அதுதான் அந்த ஒரு கத்தை குறையுது அதில் எட்நூற்றி ஐம்பது அது போடல.
டைம் ஆகுது சிவா.
ஆ.